ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்கள் நிலைகளை பற்றி பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் ஒன்னாம் தேதி கிரகங்களுடைய நிலைகள். குரு பகவான் வக்கிர நிலையிலே ரிஷப ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கடக ராசியிலே செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவானும் புதன் பகவானும் விருச்சிக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சுக்கிர பகவான் தனுசு ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இம்மாதம் இரண்டு கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. தனுசு ராசியில் இருக்கின்ற சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மீண்டும் விருச்சிக ராசியில் இருக்கின்ற சூரிய பகவான் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் கோச்சார ரீதியாக உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். கடக ராசி. ராசியிலே புத்திர ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே கடக ராசிக்காரர்களுக்கு அமைய காத்து கொண்டிருக்கின்றது இந்த டிசம்பர் மாதம். ஆனால் செவ்வாய் பகவான் ராசியிலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் பயணங்களிலே கவனம் தேவை. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். சிலருக்கு அவ்வப்போது பொருளாதார பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. இல்லையே நம்பிக்கை துரோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தவரை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய பேச்சிலே கவனம் தேவை. சில நேரங்களில் சிலருக்கு உங்கள் பேச்சு விபரீதத்தை ஏற்படுத்திவிடும். தைரிய வீரியஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் தைரிய வீரியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதாலும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு கடித போக்குவரத்தால் நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை புத்திரஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதாலும் சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இம்மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து களத்திரஸ்தானத்திலே அவர் பயணம் செய்வதாலும் தாயாருடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு உண்டு. தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். ஆனால் தாயாருடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. சிலர் தாயாருக்காக மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலருக்கு பூமி, வீடு, வாகனத்தால் யோக அமைப்புகள் உண்டு. சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகளும் கூடி வருகின்றது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களெல்லாம் கூடுதலான ஆதாயத்தை பெற முடியும். உறவினர்களுடன் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். புத்திரஸ்தானத்திலே தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதாலும் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். சிலர் சாது சன்னியாசிகளை சந்திப்பீர்கள். அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் உண்டு. இம்மாதம் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருவினுடைய பார்வை இருப்பதால் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாவதற்கான ஒரு சூழலும் உண்டு. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே இம்மாதம் எந்த கிரகங்களும் பயணம் செய்யவில்லை. ஆனால் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிலருக்கு கடன் நோய் எதிரிகளால் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் எளிய முறையில் கடன் கிடைக்கும். அதே நேரங்களில் கடன் கொடுத்தவர்களெல்லாம் உங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பார்கள். எதிரிகளுடன் எச்சரிக்கை தேவை. களத்திர ஸ்தானத்திலே இம்மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து சுகஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் பயணம் செய்வதாலும் களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதாலும் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்காளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். சிலருக்கு கூட்டு தொழில் சிறப்பாகவே செயல்படும். அஷ்டமஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அவ்வப்போது மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு உண்டு.
தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தந்தையாருடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. தந்தையாருக்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எச்சரிக்கை தேவை. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான ஒரு சூழலும் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவார்கள். சிலருக்கு அந்நிய மதத்தினரால் அனுகூலமான பலன்கள் உண்டு. தொழில் ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் பார்வையிடுவதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் கடுமையான போட்டிகள் நிகழும். கடுமையான முயற்சிக்கு பின்னரே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணி மாறுதலுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் பொறுமையாக இருப்பதே மிகவும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு சில இடையூறுகள் வருவதற்கான ஒரு சூழலும் உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் எளிய முறையில் வேலை கிடைக்கும். உங்கள் பணியிலே ஒரு சிறப்படைவீர்கள். தொழில் மிகவும் சிறப்பாக இருக்கும். லாபஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால் நீங்கள் பொருளாதாரத்தில் மேம்படுவீர்கள். அவர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நண்பர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு தொழிலிலே கூடுதலான லாபத்தை காண முடியும். விரயஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. விரயஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். புதன் பகவான் ஐந்தாம் இடத்திலே பயணம் செய்வது அவ்வளவு சிறப்பு இல்லை. ஆகவே தேவையில்லாத செலவுகள் அவ்வப்போது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. சிலருக்கு புத்திரர்களுக்காக செலவு செய்வதற்கான ஒரு சூழல் உண்டு. நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.